ரெண்டு ஸ்பூன் போதும். உங்க பிரச்சனைகளை கட்டுப்படுத்த லயன் டேட் சிரப் தினமும் ரெண்டு spoon Lion date syrup.
Lion Date Syrup.
ஒரு மகிழ்ச்சியான செய்தி, இதயம் நல்லெண்ணெயின் விலை லிட்டருக்கு ரூபாய் நூத்தி அஞ்சு குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் அதிகபட்ச விலை ரூபாய் ஐநூத்தி மூணு. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் விலை ரூபாய் முன்னூத்தி தொண்ணூத்தி எட்டு மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நல்லெண்ணெய் வாங்கலாம் இல்ல?
Madurai உசிலம்பட்டி அருகே சின்ன செம்மேட்டுப்பட்டியில் TASMAC கடை உள்ளது. ஊருக்கு ஒதுக்குப்புறமாக இருப்பதால் மது வாங்க வரும் குடிமகன்கள் அங்கேயே அமர்ந்து குடிக்கின்றனர். அங்குள்ள விவசாய நிலங்களில் வேலை பார்க்க வரும் பெண்களிடம் போதையில் அத்துமீறி நடப்பதாக கூறப்படுகிறது. பள்ளி செல்லும் மாணவிகளை தரக்குறைவான வார்த்தைகளால் பேசி பாலியல் தொல்லை கொடுக்கின்றனர் என பெண்கள் வேதனையுடன் கூறினர்.
என்ன சொன்னாங்க சார்னா, போதில் பிள்ளைய நீங்கள் என்ன ஜாதி மாறியா அப்படின்னு ஒரு கூப்பிட்றாங்க. ஆடு மேய்க்க போகணும்னா ஒரு என்ன சொன்னாங்க சார்னா, போதில் பிள்ளைய நீங்கள் என்ன ஜாதி மாறியா அப்படின்னு ஒரு கூப்பிட்றாங்க.
TASMAC வேண்டாம் என கிராம மக்கள் பல முறை அதிகாரிகளிடம் புகார் கொடுத்துள்ளனர். இருந்தும் நடவடிக்கை எடுக்கப்படவில்லை. இதனால் ஆத்திரமடைந்த பெண்கள் TASMAC கடையை திறக்க விடாமல் பெட்ரோல் கேனுடன் முற்றுகையிட்டனர். பெண்கள் முற்றுகையிட்டதைத் தொடர்ந்து உத்தப்பநாயக்கனூர் போலீஸ் எஸ்ஐ மணிமொழி அவர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தினார். வரும் பிப்ரவரி ஐந்துக்குள் TASMAC கடை வேறு பகுதிக்கு மாற்றப்படும், அதுவரையில் பொறுத்திருங்கள் என உறுதியளித்ததைத் தொடர்ந்து பெண்கள் கலைந்து சென்றனர்.
ஆடு மேய்க்க போகணும்னா ஒரு
இந்த ஒயின் ஷாப் இருக்கக்கூடாதுன்னு நீங்க தாலுகா ஆபீஸ்ல ஒரு பெட்டிஷன் கொடுங்க, போய் கலெக்டரேட்ல ஒரு பெட்டிஷன் கொடுங்க.
இருக்கக்கூடாதுன்னு சொல்றாங்க. சொல்லி தாலுகா ஆபீஸ்ல சொல்றாங்க.
ரைட்டா?
நீங்க தாலுகா ஆபீஸுக்கு தான் போகணுமே.